ஒரு முப்பது பேர் இருக்காங்க அஞ்சு பேர் டெய்லி குட் மார்னிங் போறதுக்காக இந்த குரூப்ல இருப்பாங்க சார் அவங்க குட் மார்னிங் போட்டா நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணும் சார் ரிப்ளை பண்ணலாம் பெரிய குட் மார்னிங் போட்டுருக்காரு நீ ஒண்ணுமே சொல்லல எங்க அப்பா கேப்பாங்க சார் டெய்லி நான் உட்காந்து அஞ்சு பேர் தனித்தனியா மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு நான் வந்து குட் மார்னிங் சொல்லிட்டு இருந்தேன் நான் எப்ப காலேஜ் கிளம்பி நான் எப்ப போறது அடுத்த வேலை பாக்குறேன் நம்மளோட பாட்டி அறுபது வயசு மேல நம்மளோட தாத்தா எழுபது வயசுக்கு மேல நம்ம அப்பா அவனுடைய உடல்நிலை அவர் போடுற குட் மார்னிங் போடும்போது தான் அவர் இருக்காருங்கிறதே நமக்கு தெரியும் அவர் மூச்சு விட்டுட்டு இருக்காருங்கிறதே நமக்கு தெரியும் இதை நம்ம நிறைய நேரம் உணர்தே இல்லை ஏன்னா நாம் என்ன பண்றோம் நம்மளோட அவங்களை கம்பேர் பண்ணிட்டு காலையில் குட் மார்னிங் போடுறாங்க காலையில் அவங்க இருக்கேன் நான் உயிரோடு இருக்கேன் உனக்காக சொல்ற ஒரு தருணமா தான் அவங்க வாழ்க்கையில இருக்கு போகலை நம்ம அந்த வயசை கடந்து போகும்போது தான் அந்த தனிமை ஒன்று சொல்லும் அந்த தனிமை நமக்குள்ள ஒரு பெரிய வேதனையை கிரியேட் பண்ணும் ஆஹ் பேசுறதுக்கு வந்து பயன் இல்லை பேசுறதுக்கு மனைவி இல்லாத நிறைய கணவன்மார்கள் இருக்காங்க நம்ம பிள்ளைங்கலாம் வெளிநாட்டுல படிச்சுட்டு இருக்கு இப்படி உறவுகளை பிரிந்து தனிமையா இருக்கக்கூடிய அத்தனை உறவுகள் சார்ந்த பெரியவர்களுக்குமே ஒரே ஒரு ஒரே ஒரு ஏக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு குட் மார்னிங் ஒரு குட் நைட் போடும்போது நான் இருக்கேன்ப்பா நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற விஷயம் தயவு செஞ்சு இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க ஏன்னா எத்தனையோ படங்கள் இதை சார்ந்தும் சொல்லப்பட்டிருக்கு ஒரு ஃபோன் எடுக்காதனால எவ்வளோ பிரச்சனை ஒரு வாட்ஸ்அப்பில் நம்ம வைக்கிற ஸ்டேட்டஸ் என்ன முக்கியம் அந்த அன்பை பரிமாறுது அப்போ அவங்க போடுற குட் மார்னிங்னு ஐ அலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய மெசேஜை கொடுக்குறாங்க அதை நீங்கள் முதல்ல அவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க